அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, ஓமான் நாட்டிலே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் அரபு மொழியில் ஓதப்படுகிற ஹுத்பா பிரசங்கத்தை தமிழ் மொழியிலே வழங்கி வருகிறோம். இந்த முயற்சி மூலமாக அல்லாஹு தாலா நமக்கு நன்மையை வழங்க வேண்டும் என்றும் நம்மிடமிருந்து இந்த முயற்சியை பொருந்திக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தவனாக, இன்று ஹிஜ்ரி 1446 பிறை 29 பிப்ரவரி மாதம் 28ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. இன்று தலைப்பு வழங்கியிருக்கிறார்கள், கைஃப நஜ்அலு மின் ரமதான் ஃபுர்சத்தன் லித்தகீர். ரமலான் மாதத்தை மாற்றத்துக்கான மாதமாக மாற்றுவது எப்படி? அதாவது இந்த ரமலான் மாதத்தில் நாம் எப்படி நம்மை மாற்றிக்கொள்வது, நமது வாழ்க்கையை இறையச்சம் உள்ளதாக, அல்லாஹ்வுக்கு பொருத்தம் உள்ளதாக, நமது செயல்பாடுகளை அல்லாஹ் விரும்புகிற நல்ல செயல்பாடுகளாக நாம் எப்படி மாற்றிக்கொள்ளலாம், அதற்கு இந்த ரமலான் மாதம் நமக்கு எப்படி ஒரு வாய்ப்பாகவும் பொருத்தமாகவும் இருக்கிறது என்றுதான் இன்றைய தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு அருமையான ஒரு தலைப்பு. அல்ஹம்துலில்லாஹி தில் அதாயா வல் மினன் ஜஅல ரமதான பாபன் லித்தக்யீரி நஹ்வல் அஹ்சன் وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا محمدا عبد الله ورسوله أحرص الناس على فعل الخيرات وأبعدهم عن فعل السيئات وعلى آله وصحبه وكل من تبع نهجه إلى يوم الدين. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ரமலான் மாதத்தை அல்லாஹு தாலா ஒரு அருட்கொடைகள் நிறைந்த ஒரு மாதமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். இந்த மாதம் நன்மையை நோக்கி சிறந்த மனிதர்களாக மேம்படுவதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த மாதத்தை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அவனுக்கே எல்லா விதமான புகழும் புகழ்ச்சியும் உரித்தாகட்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல விடயங்களை செய்வதற்கு மனிதர்களிலேயே மிகவும் பேராசைப்பட்டவர்களாக இருந்தார்கள். பாவங்களை விட்டும் ஒதுங்குவதிலே, தீமைகளை தவிர்ந்து கொள்வதிலே மிகவும் பேரார்வமிக்கவர்களாக அவர்கள் இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இத்தகூ ரப்பக்கும் லைலம் வ நஹாரா, உங்களுடைய இறைவனை ரப்பை இரவிலும் பகலிலும் நீங்கள் பயந்து நடந்து கொள்ளுங்கள். சிர்ரம் வ ஜிஹாரா, ரகசியத்திலும் பரகசியத்திலும் நீங்கள் உங்களது ரப்பை பயந்து கொள்ளுங்கள். ஃபஇன்ன தக்வாஹு மஜ்லபத்துன் லில் உஜூர், இறையச்சத்தோடு வாழ்கிற அந்த வாழ்க்கை இருக்கிறதே, அதுதான் நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கிறது. வகைருமா யுன்ஜி யௌமல் பஅஸ் வன் நுஷூர், எழுப்பப்படுகிற அந்த மறுமை நாளிலே மனிதனை பாதுகாப்பதற்கான ஒரு வழியாக இந்த இறையச்சம் இருக்கிறது. தக்வா நன்மைகளை குவிக்கின்றது. உங்களை மறுமை நாளிலே அல்லாஹ்வுடைய தண்டனையை விட்டும் உங்களை காப்பாற்றுகிற ஒரு ஊடகமாக இந்த இறையச்சம் இருக்கிறது. சூரா அஷ்-ஷுஅரா 88, 89 வசனங்களில் அல்லாஹ் இப்படி சொல்கிறான். யௌம லா யன்ஃபஉ மாலும் வலா பனூன், அந்த நாளிலே உங்கள் பொருளாதாரமும் உங்கள் குழந்தைகளும் உங்களுக்கு பயன் தர மாட்டார்கள். இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம், எவர்கள் தூய்மையான இதயத்தோடு அல்லாஹுவை சந்திக்கிறார்களோ, அல்லாஹுவிடம் வருகிறார்களோ, அவர்கள் மட்டும்தான் ஈடேற்றம் அடைகிறார்கள். எனவே மனிதர்கள் இந்த உலகத்திலே சம்பாதிக்கிற பொருளாதாரம் அல்லது இந்த உலக வளங்கள் அல்லது உலகத்தின் குழந்தைகள் அவர்களை பாதுகாக்க முடியாது. நாளைய மறுமையில் இறையச்சத்தோடு ஈடேற்றத்தோடு உண்மையான உள்ளத்தோடு வருகிறவர்கள்தான் அல்லாஹ்விடத்திலே வெற்றி பெறுகிறார்கள். ஐயுஹல் முஸ்லிமூன், முஸ்லிம் சமூகமே, இஅலமு, தெரிந்து கொள்ளுங்கள், ரஸகக்குமுல்லாஹுல் ஹிம்மத்த லித்தகீர், மாற்றத்துக்கான அந்த ஆர்வத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கட்டுமாக. அன்ன ரமதான் ஷஹ்ருன் கரீமுன், ரமலான் மாதம் என்பது ஒரு மகத்தான ஒரு சங்கையான ஒரு மாதம். வஃபதுலஹு இன்தல்லாஹி அதீமுன், அதனுடைய மகத்துவம் அல்லாஹ்விடத்திலே மிகவும் மகத்தானதாக இருக்கிறது. அதனுடைய சிறப்பு மிகவும் மகத்தானதாக இருக்கிறது. அல்லாஹ் திருமறையிலே சூரா அல் பக்கராவிலே 185வது வசனத்திலே இப்படி சொல்கிறான். ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமலான் மாதம் எத்தகையது என்று தெரியுமா? அதிலேதான் குர்ஆன் இறக்கப்பட்டிருக்கிறது. ஹுதல்லின் நாஸ், மனித சமுதாயத்திற்கு நேர்வழி காட்டுகிறது. நேர்வழி காட்டக்கூடிய அந்த குர்ஆனை அல்லாஹ் இறக்கியிருக்கிறான். வபையினாத்தின் மினல் ஹுதா, நேர்வழி என்றால் என்ன என்பதை மிக தெளிவாக இந்த குர்ஆன் எடுத்து காட்டுகிறது. வல் ஃபுர்கான், சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்தறிவிக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு குர்ஆன் இந்த ரமலான் மாதத்திலே இருக்கிறது, இறங்கி இருக்கிறது. வஹுவ ஃபுர்சத்துன் கபீரத்துன் லித்தகீரி பஅதில் ஆதாத்தி ஸய்யிஆ, கெட்ட பழக்க வழக்கங்களை நம்மிடையிலிருந்து மாற்றிக்கொள்வதற்கு, நம்மிடமுள்ள மோசமான பண்பாடுகளிலிருந்து நாம் நம்மை விடுவித்துக் கொள்வதற்கு, அவில் அஃஆல் கைரில் முனாசிபா, பொருத்தமற்ற செயல்பாடுகளை நம்மை விட்டு களைந்து விடுவதற்கு, அவி திபாய் கைரில் மஹ்மூதா, அதாவது இகழப்படக்கூடிய மோசமான பண்பாடுகளை விட்டும் நாம் ஒதுங்கிக் கொள்வதற்கு இந்த ரமலானுடைய மாதம் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை நமக்கு தந்திருக்கிறது. வமின் உசசி தகயீர், இந்த மாற்றத்துக்கான மிக அடிப்படையான ஒரு விஷயம், அல்லத்தி எம்பகை அல்லா தகீப அன் அத்ஹானிஹல், அதாவது நம்முடைய உள்ளங்களை விட்டு மறைய முடியாத, நாம் மறக்க முடியாத, நமது உள்ளங்கள் அதை விட்டும் விலகி விடாத ஒரு அடிப்படையான ஒன்று இருக்கிறது. அதுதான் அல் அஸ்மு அல தௌபத்தி சாதிகா. இந்த ரமலான் என்கிற இந்த வாய்ப்பை உண்மையான தௌபாவுக்கான ஒரு வாய்ப்பாக நாம் பயன்படுத்துவது இது மிக முக்கியமான அடிப்படை. இந்த ரமலானில் மாற வேண்டும் என்றால் முதலாவது நாம் செய்கிற தவறான, பாவமான அல்லது பொருத்தமற்ற செயல்பாடுகளில் இருந்து நாம் விடுபடுவது, தௌபா செய்வது என்பதுதான் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. ஃபஹிய தகீருன் மின் ஹாலத்தில் இகாமத்தி அல தம்பி இலா ஹாலத்தி தௌபத்தி மின்ஹு. மாற்றம் என்றால் என்ன தெரியுமா? நீங்கள் தவறான ஒரு செயல்பாடிலே இருக்கிற போது அதை விட்டுவிட்டு தௌபா செய்து அதிலிருந்து மீண்டு விடுவதுதான் மாற்றம் என்பது. வெறுமனே தவறில் இருந்து கொண்டு நோன்பு மாற்றம் ஏற்படுத்துகிறது என்பதல்ல. உண்மையான மாற்றம் என்றால் ஃபஹிய தகீருன் மின் ஹாலத்தி அல் இகாமத்தி அல தம்ப், பாவத்திலிருந்து விடுபட்டு இலா ஹாலத்தி தௌபா, அதிலிருந்து மீண்டு விடுகிற அந்த நிலைமைதான் உண்மையான மாற்றமாகும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அத்தாயிபு மின தம் கமன் லா தம்ப லஹு, பாவத்திலிருந்து தௌபா செய்து மீண்டு விடுகிறவன் பாவமே செய்யாதவனை போன்று இருக்கிறான். வலி அதீமி ஃபிஅலி ஃபضலி தௌபத்தி கான அல் அம்ரு பிஹா ஃபீ மஹ்கமி அல் ஆயாத்தில் கஸீரா. அதாவது தௌபாவுக்கான மிகச் சிறப்புகள் என்று நாம் சொல்வதாக இருந்தால் அல்லாஹ் அதை தனது திருமறை குர்ஆனிலே அதிகமாக சொல்கிறான். அதிகம் அதிகமாக தௌபாவை நினைவுபடுத்துகிறான். வல் ஹிர்சு அலைஹா கஸீரன், அதன் மீது ஆசை வைப்பது, அதை ஆவல்படுவது, அதை தூண்டுவது மிக அதிகமாக இருக்கிறது. அல்லாஹ் இதை பற்றி நிறைய சொல்கிறான். சூரா அத்-தஹ்ரீம் 8வது வசனத்தில் அல்லாஹ் இப்படி சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே உங்கள் பாவத்திலிருந்து மீண்டு தௌபா செய்து விடுங்கள். தௌபத்தன் நசூஹா, கலப்படமற்ற தௌபாவாக, உண்மையான தௌபாவாக, சரியான தௌபாவாக நீங்கள் ஆகிவிடுங்கள். அசா ரப்புக்கும் அன் யுகஃபிர அன்கும் செய்யிஆத்திக்கும், உங்களது ரப்பு உங்களது பாவத்தை விட்டும் உங்களை விட்டும் உங்கள் பாவத்தை போக்கி விடலாம். வயுத்ஹிலக்கும் ஜன்னாத்தின், சொர்க்கத்திலே உங்களை அவன் நுழைவிக்கலாம். தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், அந்த சொர்க்கம் அதன் கீழ்ப்பகுதிகளிலே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கிற அந்த மகத்தான சொர்க்கம் உங்களுக்கு கிடைக்கும். எனவே தௌபா என்பது இரண்டு நல்ல விளைவுகளுக்கு காரணமாக இருக்கிறது. ஒன்று, யுகஃபிர் அன்கும் செய்யிஆத்திக்கும், உங்களது தவறுகளை உங்களை விட்டும் அல்லாஹ் போக்கி விடுகிறான். இரண்டாவது, வயுத்ஹிலக்கும் ஜன்னாத்தின், சொர்க்கத்திலே அல்லாஹ் உங்களை நுழைவிக்கிறான், அது மகத்தான ஆறுகள் ஓடுகிற சொர்க்கமாக இருக்கிறது என்று அல்லாஹ் சூரா அத்-தஹ்ரீமில் 8வது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். ஒமினத் தகயீர், இன்னும் ஒரு மாற்றம்தான் இலல் அஹ்சன், மேம்பாட்டுக்கான உங்களது நல்ல நிலைப்பாட்டின் மாற்றமாக கொள்ளப்படுகிற அடுத்தது தஅவ்வுத் இஸ்திஹ்தாரி நீயத்தில் ஹசன. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை செய்தாலும் நல்ல நீயத்தோடு அதை நீங்கள் செய்யுங்கள். உங்களது உள்ளம் தூய்மையாக இருக்கணும், உங்களுடைய எண்ணங்கள் தூய்மையாகணும். ஃபஹீன யசூமுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் நோன்பு நோட்கின்ற போது யசூமுலி வஜ்ஹில்லா, அவன் அல்லாஹ்வுக்காகவே நோன்பு நோட்கின்றான். வப்திகாஇ ரிதா, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை அவன் எதிர்பார்க்கிறான். வயத்தஅவது இஸ்திஹ்தார நிய்யத்தில் ஹஸன ஃபீ சாயிரில் அஅமால், அவன் செய்கிற எல்லா விதமான செயல்பாடுகளிலும் நல்ல எண்ணங்களை அவன் கொண்டிருப்பது என்பது இந்த நோன்பு வேண்டி நிற்கிற ஒரு முக்கியமான இன்னும் ஒரு மாற்றமாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னமல் அஅமாலு பின்னிய்யா, எண்ணங்கள் செயல்கள் அனைத்துமே எண்ணங்களை கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் எதை செய்தாலும் ஏதோ ஒரு எண்ணத்தோடு தான் அந்த செயல்பாடுகளை செய்கிறான். எனவே நல்ல செயல்பாடுகள் நல்ல எண்ணங்களை கொண்டிருக்க வேண்டும் என்பது இந்த ஹதீஸிலே நமக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. ஐயுஹல் முஃமினூன், ஈமானிய சமூகமே, மினல் உமூர் அல்லதி யத்ஹரு ஃபீஹா அம்ரு தகய்யுர் இலல் அஹ்சன், நல்ல மேம்பாட்டின் வெளிப்பாடாக இந்த ரமலானிலே நாம் காணுவது அடுத்த முக்கியமான விஷயம். ஃபி ரமதான் அத்தகையுர் மின் ஹாலத்தி அதமி சப்ர், பொறுமை இல்லாமல் சில மனிதர்கள் வாழ்கிறார்கள். அவர்கள் இலா தஅவுதி சப்ர், பொறுமை என்கிற அந்த பழக்கத்தை அவர்கள் வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். இந்த ரமலானுடைய அந்த வெளிப்பாடுகளில், அந்த மாற்றத்துக்கான வெளிப்பாடுகளில் மிக முக்கியமான இரண்டாவது பகுதியாக சொல்கிறார்கள். ஃபஇன்னல் இன்சான ஃபில் ஹயாத், மனிதனை பொறுத்தவரைக்கும் அவனுடைய வாழ்க்கையிலே கத் தப்லுகுஹு நஃப்சுஹு, அவனது நஃப்சு, அவனது உள்ளம் அவனை சில போது பொறுமை இல்லாமல் அவனை செய்து விடுகிறது. அவன் மிகைத்து விடுகிறான், அவன் கட்டுப்பாடற்றவனாக மாறிவிடுகிறான். எனவே ஃபலா யஸ்பிர் அலா தாஅத்தில்லா, அவன் அல்லாஹ்வுக்கு வழிபடுகிற வழிபாட்டிலே அவன் பொறுமையாக இருப்பதில்லை. கடமைகளை செய்வதிலே பொறுமை இழந்து விடுகிறான், விட்டு விடுகிறான், சோர்வடைந்து விடுகிறான். வலா யஸ்பிரு அன் மஅசியத்தி, பாவத்தில் அவன் பொறுமை இழந்து பாவத்திலே ஈடுபடுகிறான். வகத் ததுஉஃபு ஹிம்மத்து, அவனது எண்ணங்கள் சில போது பலவீனப்பட்டு விடுகிறது. ஃபலா யஸ்பிரு ஃபீ வதீஃபா, அவன் தன்னுடைய வேலைகளிலே அவன் பொறுமை காக்கிறான் இல்லை. அவு தஅல்லுமு மஹாரா, அவன் திறன்களை உருவாக்கிக் கொள்வதிலே அறிந்து கொள்வதிலே அவன் பலவீனப்பட்டு விடுகிறான். அவு அலல் அவுலாத், அல்லது தனது குழந்தைகள் விஷயத்திலே அதிலே அவன் பொறுமை இழந்து நடந்து கொள்கிறான். அவு வாலிதை அவு ஜௌஜி, அவனது பெற்றோர்கள் விஷயத்திலே அவன் பொறுமை இழந்து விடுகிறான். அல்லது தன்னுடைய மனைவி விஷயத்திலே அவன் பொறுமை இழந்து விடுகிறான். வலாக்கின், என்றாலும் ஹீன யத்தஅவ்வது ஃபீ ரமதான ஸப்ர் தூன இஸ்யானின், அதாவது ரமலான் மாதத்திலே அவன் பிடிவாதம் இல்லாமல் பொறுமை காக்க வேண்டிய சூழ்நிலை அவனுக்கு வருகிறது. சாப்பாட்டிலே, குடியிலே, அதே போன்று அவன் சகல விஷயங்களிலும் அவன் பொறுமையோடு வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறான். ஃபஇன்ன தஅவுத சயசீரு லதைஹி தைதனன் ஃபி ஷாய், அதாவது அவனது அந்த பொறுமையான அந்த நிலைப்பாடு இருக்கிறதே அது வசயத்தஹவ்வலு ஷிஆரன், அவனது பழக்கமாகவே மாறிவிடுகிறது. ரமலான் பொறுமையை பயிற்சியளிக்கிறது. சாப்பாட்டிலே, குடிபானத்திலே, தனது மனைவியிடத்திலே நெருங்குகிற விஷயத்திலே, இது போன்று நல்ல பழக்க வழக்கங்களிலே நல்ல மாற்றத்தை உண்டாக்குகிறது. இந்த மாற்றம் அவனது வாழ்க்கையிலே பொறுமைக்கான ஒரு பயிற்சி களமாக அது இருக்கிறது. இது ரமலான் எதிர்பார்க்கிற இன்னும் ஒரு முக்கியமான ஒரு மாற்றமாக இருக்கிறது. அல்லாஹ் திருமறையிலே சூரா யூசுஃபிலே 90வது வசனத்திலே இப்படி சொல்கிறான், இன்னஹு மையத்தகில்லா, எவர்கள் அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்கிறார்களோ, வயஸ்பிர், அவனுக்காக பொறுமையாக இருக்கிறார்களோ, ஃபஇன்னல்லாஹ லா யுதீஉ அஜ்ரல் முஹ்சினீன், அல்லாஹ் அத்தகைய நல்லவர்களது கூலியை வீணாக்க மாட்டான் என்று அல்லாஹ் சூரா யூசுஃபின் 90வது வசனத்திலே சொல்கிறான். வஹல் அஅமாலுல் ஹயாத்தி இல்லா சப்ருன் வ முஜாஹதா, இந்த உலக வாழ்க்கையினுடைய செயல்பாடுகள் பொறுமையும் அதே போன்று போராட்டமும், வ தலத்துதுன் பிஅஜ்லி தாலிக குல்லி, இந்த பொறுமைக்கும் போராட்டத்துக்கும் கிடைத்த அந்த நற்பயனை கொண்டு கண்குளிர்ச்சி அடைவதையும் தவிர என்ன இருக்கிறது? இந்த வாழ்க்கை என்பதே போராட்டம் தான், இந்த வாழ்க்கை என்பதே பொறுமைதான், இந்த வாழ்க்கை என்பதே இந்த போராட்டத்துக்கும் பொறுமைக்கும் கிடைத்த அந்த வெற்றியை கொண்டு மகிழ்ச்சி அடைவதை தவிர என்ன இருக்கிறது? இன்ன ரமதான மின் கைரில் ஃபுரஸித் லித்தகிய்யுர், இந்த ரமலான் என்பது அதாவது மாற்றத்துக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை நமக்கு தந்திருக்கிறது. இந்த மாதம் மாற்றத்துக்கான ஒரு மாதம், அதற்கான மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறது. ஃபஃபீஹி யதஹவ்வலுல் இன்சான், இதிலே மனிதன் மாறுகிறான். எது? மின் முகஸ்ஸிர் ஃபி ஹக்கி ரஹிமி இலா ஷஹ்ஸின் வாசிலின் ரஹிமி, குடும்பங்களோடு உறவுகளை துண்டித்து வாழுகிற, குடும்ப உறவிலே குறைபாட்டோடு வாழுகிற ஒருவன் அதிலிருந்து மீண்டு தனது குடும்பத்தோடு இணைந்து வாழுகிற ஒரு வாய்ப்பை இந்த ரமலான் உண்டாக்குகிறது. அது மாத்திரமல்ல, வெறுப்புகளோடு வாழுகிற உறவுகள் நண்பர்களாக மாறுகிற ஒரு வாய்ப்பை இந்த ரமலான் உருவாக்குகிறது.
குல்லி ذلك தகய்யுருன் இலல் அஹ்சன். இது போன்ற வாழ்வின் நடவடிக்கைகள் அனைத்துமே சமூக மேம்பாட்டுக்கான நல்ல மாற்றத்துக்கான ஒரு வாய்ப்பாக மனிதனுக்கு இந்த ரமலான் வழங்கிக் கொண்டிருக்கிறது. வபரக்கத்துன் ஃபிர் ரிஸ்க், அவனது வாழ்வாதாரத்திலே அபிவிருத்தி அது உண்டாக்குகிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் அஹப்ப அன் யுப்ஸத லஹு ஃபீ ரிஸ்கி, யார் தன்னுடைய வாழ்வாதாரத்திலே விரிவாக்கம் பரக்கத்து உண்டாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறானோ, பரந்த நிறைந்த வாழ்வாதாரம் வழங்கப்பட வேண்டும் என்று யார் நினைக்கிறானோ, வயுன்ஷஅ லஹு ஃபீ அஸரிஹி ஃபல்யஸில் ரஹிமஹு, தனது வாழ்நாள் இன்னும் அதிகரிக்க வேண்டும் என்று யார் விரும்புகிறானோ அவன் தன்னுடைய சொந்தங்களோடு சேர்ந்து நடக்கட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே ஃபத்தகுல்லாஹ இபாதல்லாஹ், அடியார்களை நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வஜ்அலு ரமதான ஃபுர்சத்தன் லித்தகய்யுர் தக்யீர், இந்த ரமலானை மாற்றத்துக்கான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துங்கள். ووقتا مناسبا للتحول الإيجابي إلى المبادرة إلى الخيرات والبعد عن السيئات. இந்த ரமலான் மாதத்தை சிறந்த எதிர்மறையான மாற்றம், மோசமானவர்கள் நல்லவர்களாக மாறுகிற அந்த நல்ல மாற்றங்களுக்காக, நல்ல செயல்களிலே போட்டி போடுகிற அந்த மாற்றமாக, பாவத்திலிருந்து ஒதுங்குகிற அந்த மாற்றமாக இந்த ரமலான் என்கிற இந்த மாதத்தை நாம் உண்டாக்கி கொள்ள வேண்டும் என்பதை இந்த ஹுத்துபாவின் முதல் பகுதியிலே மிக அழகாக சொல்லியிருக்கிறார்கள். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, ஃபத்தகுல்லாஹ இபாதல்லாஹ், அடியார்களே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வதக்கரு, நினைவுபடுத்துங்கள், ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். அன்னல் இன்சான் ஃபீ கைரின், மனிதன் நன்மையிலே இருக்கிறான், கைரிலே இருக்கிறான். மா சஆ இலா தகயீரி நஃப்ஸிஹி இலல் அஹ்சன், அவன் தனது நஃப்ஸை நல்ல மேம்பாட்டுக்காக மாற்றிக்கொள்ளுகிற அந்த முயற்சியை செய்கிற போது மனிதன் நன்மையிலே இருக்கிறான். வ இலா கைரின் மா தாம முனாதிலன் ஃபி தஹவுலி இலல் ஃபிஅலி அல் அம்சல் வல் குலுகில் அக்வம், நல்ல செயல்பாடுகள் நல்ல பண்பாடுகளை நோக்கி அவன் தன்னை மாற்றிக்கொள்கிற போதும் அவன் ஹைரிலே இருக்கிறான் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். வமின் மதாஹிரி தகையுரின் நாஃபி ஃபி ரமதான், ரமலான் மாதத்திலே நல்லதொரு மாற்றத்துக்கான வெளிப்பாடாக இன்னும் ஒரு விஷயம் இருக்கிறது. அன்னல் இன்சான் அல்லதி யகாது யுன்ஃபிகு ஃபி கைரி ரமதான், ரமலான் அல்லாத காலத்திலே அவன் செலவழிப்பதிலே மிகவும் மோசமானவனாக இருக்கிறான். அவன் தனது பொருளாதாரத்தை செலவிடாமல் அவன் இருக்கிறான். ஆனால் யதஹவ்வலு இலா ஆகர், ஆனால் ரமலானிலே அவனது நிலைமை மாறிவிடுகிறது. சஹியின் ஜவ்வாத், அவன் நல்ல தாராளத்தன்மையோடு நல்ல அதாவது வாரி வழங்கக்கூடியவனாக அவன் மாறுகிறான். இது ரமலான் ஏற்படுத்துகிற நல்லதொரு மாற்றம். எம்பகி அவன் மாறுகிறான். அவன் அதன் மூலமாக யப்தகி ரிதா ரப்பிஸ் ஸமாவாத்தி வல் அர்த், வானம் பூமியை படைத்த ரப்புடைய திருப்பொருத்தத்தை அதை கொண்டு அவன் ரமலானில் அவன் ஆகிவிடுகிறான். இதன் காரணமாக அவனது தர்மத்தின் செயல்பாடுகள் ஏனைய காலங்களில் பிரதிபலிக்கின்றது. அல்லாஹ் சொல்கிறான், ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், அல்லாஹ் சொன்னதாக, அன்ஃபிக் இப்ன ஆதம், ஆதமுடைய மகனே நீ செலவழி, உன்ஃபிக் அலை, உன் மீது செலவிடப்படும், நீ செலவழித்தால் உனக்கு அல்லாஹு தஆலா பொருளாதாரத்தை வாரி வழங்குகிறான். ஃபயஸ்ஆ முஈனன் லில் ஃபுகரா முசாஇதன் லில் முஹ்தாஜீன். எனவே ரமலானுடைய காலத்திலே இந்த நபிமொழிக்கேற்ப அவன் ஏழைகளுக்கும் தேவையுள்ளவர்களுக்கும் அவன் செலவழிக்க ஆரம்பிக்கின்றான். வமின் மவாஹிரி தகயீர் இலல் அஹ்சன், நல்ல மாற்றத்துக்கான இன்னும் ஒரு வெளிப்பாடு என்னவென்று சொன்னால், அன்ன ஸாயிம ஃபீ ரமதான் யகூனு முப்தஇதன் அனிஸ் சிபாப் வஷத்தம், அதாவது திட்டுவது, ஏசுவது, இது போன்ற செயல்பாடுகளை விட்டும் மனிதர்கள் தூரமாகி விடுகிறார்கள். முத்தமஸ்ஸிக்கன் பி அஹ்சனில் கலாம், அதற்கு மாற்றமாக ரமலானிலே நல்ல வார்த்தைகளை மனிதர்கள் பேச ஆரம்பிக்கிறார்கள். இதன் காரணமாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அஸ்ஸியாமு ஜுன்னத்துன், நோன்பு என்பது ஒரு கேடயமாக இருக்கிறது. ஃபஇதா கான யௌமு ஸௌமி அஹதிக்கும், உங்களில் ஒருவர் நோன்பாளியாக இருந்தால் ஃபலா யர்ஃபுஸ் வலா யஸ்ஹப், அவர் சச்சரவில் ஈடுபட வேண்டாம், வீணான பேச்சுக்களை பேச வேண்டாம். ஃபஇன் சாப்பஹு அஹதுன் அவு காத்தலஹு, உங்க யாராவது திட்டினாலோ அல்லது சண்டைக்கு வந்தாலோ ஃபல்யகுல் இன்னி இம்ரஉன் சாயிமுன், நான் ஒரு நோன்பாளியாக இருக்கிறேன் என்று சொல்லட்டும் என்று. இந்த நடைமுறை ரமலான் காலத்திலே நம்மிடத்திலே ஏற்படுத்துகிறது. எனவே இது போன்ற ஃபஇன்ன தஅவ்வத் அல் ஹுஸ்னல் கலாம் ஃபீ ஸௌமி, நோன்பு காலத்திலே அவன் சிறந்த பேச்சுக்களை பேசுகிற இந்த பழக்கம் ஹாஃபிதன் லிசானஹு வபஸரஹு, அவனது நாவையும் பார்வைகளையும் பாதுகாக்கிறது. வகுல்ல ஜவாரிஹி, அவனது உடல் அங்க அவயவங்களை பாதுகாக்கிறது. சார தாலிக லஹு ஆதத்தன் ஃபீ ரமதான் வகைரி, இது ரமலானிலும் ரமலான் அல்லாத காலங்களிலும் அவனது நடைமுறையாக மாறிவிடுகிறது. இது ரமலானிலே நாம் ஏற்படுத்துகிற மிகப்பெரிய ஒரு நல்ல வாழ்வியல் மேம்பாட்டு மாற்றமாக இருக்கிறது. ஃபபிஹாதா யத்தகய்யரு இலல் அஹ்சன், இதன் காரணமாக மனிதன் நல்லவனாக மாறுகிறான். வயசிலு இலா அஅலா மராத்திபில் அஹ்லாக், அவன் சிறந்த நற்குணங்களில் அவன் உச்சநிலையை அவன் அடைந்து கொள்கிறான். முக்ததியன் பில் ஹபீபில் முஸ்தபா அல்லதி கால அன்ஹு ஜல்ல ஜலாலுஹு, அல்லாஹ் தன் திருமறையிலே தனது தூதரை சொல்கிற போது அந்த தூதருடைய வழிமுறையிலே இவன் வாழ ஆரம்பிக்கிறான். அது என்னவென்றால் வ இன்னக லஅலா குலுகின் அதீம், அல்லாஹ் சொல்றான் நீங்கள் மகத்தான நல்ல குணமுள்ளவர்களாக இருக்கிறீர்கள். இந்த ரசூலுல்லாஹ்வுடைய மகத்தான நல்ல குணத்துக்கு ஒரு பயிற்சியாக இந்த ரமலானுடைய மாதம் இருக்கிறது என்பதை இந்த ஹுத்பாவிலே மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். அது மாத்திரமல்ல, வஃபி ரமதான் தன்தஷிரு யா இபாதல்லாஹ் கியமு சித்க் வல் அமானா, உண்மையினுடைய பெருமானம், நேர்மையினுடைய பெருமானம், புறம் பேசுதல், கோல் மூட்டுதல் போன்ற கெட்ட பழக்கத்திலிருந்து விடுதலை பெறுதல், இது போன்ற விஷயங்களும் மனித சமுதாயத்திலே பரந்து காணப்படுகின்றது. எனவே இதன் மூலமாக ஒரு மனிதன் நல்ல பண்பாடுள்ளவனாக உருவாகின்றான், நல்ல மனிதனாக அவன் ஆகின்றான் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்கிறோம். எனவே கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஹுத்பாவினுடைய சுருக்கம் என்னவென்று சொன்னால், ரமலானுடைய மாதத்தின் மூலம் மனிதன் அடைந்து கொள்கிற நல்ல மாற்றங்களை பற்றி இந்த ஹுத்துபா நமக்கு மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறது. ஹாதா வசல்லு வசல்லிமு அலா இமாமில் முர்சலீன் முஹம்மதின் அல் ஹாதி அல் அமீன் ஃபகத் அமரக்கும் ரப்புக்கும் பிதாலிக ஹீன கால் இன்ன அல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. வ அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். மீண்டும் ஒரு ஹுத்பா மொழிபெயர்ப்பிலே உங்களை சந்திக்கும் வரை வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.